என்னங்க பிரதமர் மோடி இப்படி சென்டிமெண்டா பேசி மனசை டச் பண்ணிட்டாரு, ஏன்? வாங்க தொடர்ந்து பார்க்கலாம்.
வல்லவன் உங்களில் ஒருவன்.
நாடாளுமன்ற தேர்தல் வரும் ஏப்ரல் இல்லைன்னா மே மாசங்கள நடக்கலாம் அப்படின்ட்டு தகவல் வெளியா இருக்கு. இதுக்கான வேலைகள்ல தேசிய மற்றும் மாநில கட்சிகள்லாம் தீவிரம் காட்டிட்டு வராங்க. இதுல பாத்தீங்கன்னா பிரதமர் மோடி நாடு முழுவதும் தீவிர பிரச்சாரத்துல ஈடுபட்டு வராரு. அதுல பாஜக கூட்டணி கட்சிகளின் பொதுக்கூட்டம் சென்னையில இருக்கிற நந்தனம் ஒய்எம்சிஏ மைதானத்துல நடந்துச்சு. அக்கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் எல்லாரும் வந்து இதுல கலந்துட்டாங்க. இதுல பங்கேற்று பேசிய பிரதமர் மோடி, எனக்கும் தமிழகத்திற்கும் இடையேயான உறவு மிக பழமையானது, நீங்கள் என் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பு பழமையானது அப்படின்ட்டு பயங்கரமா பேசியிருக்காரு. முதல்ல வணக்கம் சென்னை அப்படின்ட்டு ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதுல இருந்து
வணக்கம் சென்னை.
எக்கச்சக்கமா பேச ஆரம்பிச்சிருக்கிறாரு. சில ஆண்டுகளாகவே நான் தமிழகத்துக்கு வரும்போது நிறைய பேருக்கு வயிற்றுல புளிய கரைச்ச மாதிரி இருக்கு, பாஜக கூட்டணி எப்படி வெற்றி பெற்றுடுமோ அப்படின்ற பயத்துல நிறைய பேர் இருக்கிறாங்க
मैं जब भी तमिलनाडु आता हूं, कुछ लोगों के पेट में दर्द होने लगता है। इन्हें इस बात से तकलीफ होती है कि बीजेपी का जनाधार यहां लगातार बढ़ रहा है और आज यहां चेन्नई में भी हम देख रहे हैं, दूर दूर तक लोग ही लोग बैठे हैं, उत्साह से भरे हुए लोग बैठे हैं।
இப்படின்ற விஷயங்களெல்லாம் சொல்லிட்டு மக்களுக்காக பாஜக இப்படி பண்ணிச்சு அப்படி பண்ணிச்சு, நீங்க கஷ்டப்படுற நேரத்துல நாங்க உங்களுக்கு உதவியா இருந்தோம், இப்படியெல்லாம் வந்து பாஜகவின் அருமை பெருமைகள் எல்லாம் அள்ளி விட்டு இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம மற்ற கட்சிகள்லாம் வந்து இங்க குடும்ப அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு குடும்பம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகளை சொல்லியிருக்கிறாரு. மற்ற கட்சிகள்லாம் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காங்க, ஆனா எனக்கு குடும்பமே நீங்க தான், எனக்கு முதல்ல குடும்பமே நீங்க தான் அப்படின்ட்டு எடுத்த உடனே சொன்னதும் மக்கள் எல்லாம் ஆரவாரம் பண்ண ஆரம்பிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த நாடு தான் முக்கியம், இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் தான் என்னுடைய குடும்பம், அதனால நான் தனிப்பட்ட விதத்துல எந்த சொத்தையும் அபகரிச்சுட்டு போயிட்டு நான் எனக்குன்னு செலவு பண்ண குடும்பம் இல்லை, உங்களுக்காக தான் நான் செலவு பண்ண இருக்கிறேன், உங்களுக்காகவே தான் நான் உழைக்க இருக்கேன் அப்படிலாம் பேசியிருக்கிறாரு. இவர் வந்து என்ன சொல்லியிருக்கிறான்னு, அது மட்டும் இல்லாம நான் பதினாறு வயசுல வீட்டை விட்டு வெளியேறினேன். ஏன் வெளியேறினேன்னு தெரியுமா? இந்த தேசத்துக்காக உழைக்க தான், உங்களுக்காக உழைக்க தான், என்னோட குடும்பமாகிய இந்த பாரத தேசத்திற்காகவும் என்னுடைய குடும்ப உறுப்பினர்களாகிய உங்களுக்காகவும் உழைக்க தான் நான் அந்த வயசுலேயே வெளியேறினேன்.
இளைஞர்களோட வாழ்க்கையை ஒளிமயமாக்க தான் கடுமையா உழைச்சிட்டு வரேன் அப்படின்ட்டுலாம் பேசியிருந்தாரு. என்ன இவரு சென்னையில வந்து இப்படிலாம் பேசுவாருன்னு எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்ட்டு எதிர்பார்த்தவங்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் தென்பட ஆரம்பிச்சிருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, பீகார் மாநிலத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்துல முன்னாள் முதல்வர் லாலு பிரசாத் யாதவ் பிரதமர் மோடிக்கு குடும்பம் இல்லை அப்படின்ட்டு கடுமையா விமர்சித்திருக்காரு. அதுக்குதான் இந்த கூட்டத்துல அவர் பதிலடி கொடுத்திருக்கிறாரு போல. எது எப்படியோ மக்களுக்கு நல்லது செய்யக்கூடியவர்கள் யாரா இருந்தாலும் மக்கள் அவங்கள வரவேற்பாங்க. இந்த நாடாளுமன்ற தேர்தல் எல்லாருக்கும் சுமூகமான முறையில நடக்கும்னு எதிர்பார்க்கிறோம். நல்ல ஒரு பிரதமரை வந்து தேர்ந்தெடுக்கணும் மக்கள் அப்படின்றதுதான் எல்லாருடைய கனவாகவும் இருக்கு. அப்படி இல்லாத பட்சத்துல மக்களே யாரா இருந்தாலும் பாடம் புகட்டுவார்கள். மக்கள் அந்த அளவுக்கு விழிப்புணர்வோட வந்துட்டாங்க. மக்கள் அந்த அளவுக்கு நிறைய விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கிட்டாங்க. வரும் நாடாளுமன்ற தேர்தலோட முடிவை மக்கள் எப்படி எதிர்கொள்ள போறாங்க, மக்கள் எப்படிப்பட்ட பதிலை கொடுக்க போறாங்க அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
வல்லவன் உங்களில் ஒருவன்.